Pandian Store சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பாண்டியன் மீனாவோட அப்பாவை வர வச்சு மீனா மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? உடனே அவரு இருந்துக்கிட்டு ஆமாம் ஆமாம், கேட்காமையே லட்சக்கணக்கில் லோன் போட்டு கொடுக்குற மருமகெல்லாம் கிடைச்சா அப்படி தானே சொல்ல தோணும் அப்படின்னு வேணும்னே குத்தி காமிக்கிறாரு. இதை கேட்ட உடனே மீனாவுக்கு கோபம் வருது. இருந்தாலும் பாண்டியன் இருந்துக்கிட்டு அவர் எதுவும் சொல்லாதம்மா, அவர் எது வேணாலும் சொல்லிட்டு போகட்டும் அப்படின்றாப்புல. உடனே தன்னோட பேக்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தா செக் எடுத்து 10 லட்ச ரூபாய்க்கு கொடுத்து, இந்தாம்மா செக்கு 10 லட்ச ரூபா, ஸோ இது நீ உன் ஆஃபீஸில் லோன் வாங்கினல அதுக்கு கட்டிடு அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உங்கள் அப்பா வந்து சொன்னார் இல்லையா மனசு வருத்தப்பட்டு, அதனால தான் அவருக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் அவரை வர வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் இப்போ செக்கு கொடுத்த உடனே போயிடுறாரு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற காசை ஒரு செக்காக எடுத்து அதை நம்ம கதிர்கிட்ட கொடுக்குறாப்புல. கதிர் இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து வற்புறுத்துறதுனால அந்த பணத்தை வாங்கிடுறாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சரவணன் கதிரை ஒரு இடத்துக்கு கூப்பிடுறாப்புல. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ராவல்ஸ் வைக்கணும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஆஃபீஸ் வேணும் இல்லையா? ஸோ அந்த ஆஃபீஸ் காமிக்கிறதுக்காக தான் தன்னோட ஃப்ரெண்டு இடமே ஒன்று இருக்குது மெயினான இடத்துல அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாரு. அந்த இடமும் ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அது மட்டும் இல்லை, கார் நிப்பாட்டுறதுக்கும் நல்ல இடமாவும் இருக்குது. ஸோ தன்னோட ஃப்ரெண்டோட தான் பேசிக்கலாம், வாடகைலாம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு 10,000 ரூபா வாடகைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி கொடுத்துட்றாப்புல. ஸோ கதிருக்கும் ராஜுக்கும் பயங்கரமான சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம செந்தில் மட்டும் அடங்கவே மாட்டேங்கிறாப்புல. இப்போ 10 லட்ச ரூபா அவங்க அப்பா கொடுத்துட்டாரு இல்லையா, இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மதியம் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு செந்தில் மீனாவை கூப்பிட்டா, ஆனால் மீனா இருந்துக்கிட்டு இப்போ என்ன பெருசாக சாதிச்சிட்டிங்கன்னு லஞ்சு சாப்பிட போகிறோம், நீங்கள் என்ன பண்ணீங்க, அதெல்லாம் ஏதாச்சும் சந்தோஷமாக நடந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மீனா வர முடியாது அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே உட்காந்து கலகலப்பாக பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம பாண்டியன் வந்து உட்கார்றாப்புல. அதுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு போகிறப்ப நம்ம கதிர் எங்கே அப்படின்னு கேட்குறாப்புல. கதிர் கொஞ்ச நேரம் கழித்து ஸ்வீட் பாக்ஸோட வராப்புல. வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இடம் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் என்ன இடம்டா, நல்ல இடமா அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்க, நல்ல இடம்தான் குன்னக்குடிக்கிட்டேயே அப்படின்னு சொல்லி அண்ணனோட ஃப்ரெண்டோட இடம் தான், அண்ணன் தான் பார்த்து கொடுத்தாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ நல்ல இடமா தான் பார்த்து கொடுத்துருப்பான் அப்படின்னு நம்ம பாண்டியனும் சந்தோஷப்படுறாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம அரசி மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து காலேஜுக்கு போகிறாங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து போகிறதுனால கொண்டு போய் விடுறதுக்காக கூடவே நம்ம பாண்டியன், தங்கமயில், நம்ம கதிர் காரில் அழைச்சிட்டு போகிறதுக்காக கிளம்புறாங்க. ஸோ வெளியில் நம்ம பாட்டி உக்காந்துருக்கிறாங்க. அந்த பாட்டி பார்த்த உடனே எங்கே இவங்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்கே போகிற அப்படின்னு அரசிக்கிட்ட கேட்க, அரசியும் சைகையாலே காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக குமாரவேல் வந்து பார்த்து ஃபீல் பண்ணுறாப்புல. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.